அன்பு நண்பர்களே, வருகை தந்திருக்கிற காந்தி பேரவையிலே அருணை இலக்கிய வட்டத்திலே தீவிரமான பணிகளை மேற்கொள்கின்ற அன்பு சகோதரர், காந்தி பேரவையினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய வாசுதேவன் அவர்களே, இப்பொழுது நம்மால் காந்தி பேரவையினுடைய காலி இடத்தை நிரப்புகின்ற வண்ணத்தான் இங்கே வந்திருக்கிற நாமெல்லாம் மதிக்கத்தக்க, போற்றி புகழத்தக்க அன்பு இளவல் பேச்சருவி பட்டிமன்ற நாயகன் கு. சபரி அவர்கள் காந்தி பேரவையினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். உங்கள் எல்லோருடைய ஒப்புதலோடு அவருக்கு காந்தி பேரவையினுடைய பொதுச் செயலாளர் என்ற அங்கீகாரம் என்று வழங்கப்படுகிறது. இருங்க. தீர்மானங்கள் போடும்போது முதல் தீர்மானமாக நண்பர் சண்முகம் அவர்களுக்கு போடலாம் இரங்கல் தீர்மானம். இப்போ அவருக்கு இரங்கல் செலுத்துகின்ற விதத்திலே 2 நிமிடம் மௌனம். நண்பர்களே, காந்தி பேரவை துவங்கி 35 ஆண்டுகள், 34 நிறைவடைந்து 35வது ஆண்டு. முத முத பெண்கள் மேல்நிலை பள்ளியில தியாகி திருநாவுக்கரசு அவர்களும், நம்ம நேரு இருக்கார் இல்லையா, டிஎம்கேல டிவிஎம் நேரு, அவங்க அப்பா திருநாவுக்கரசு முதலியார், அவர்களும் செங்கத்திலே ராமகிருஷ்ண பிள்ளை என்று ஒரு தியாகி, நம்ம மணி குருக்கள், சின்ன கடத்துல இருந்து வருவார், கால் கொஞ்சம் அப்படி ஒரு 5-6 தியாகிகள்லாம் சேர்ந்து எனக்கு யார் யாரோ என்னென்னமோ பண்றாங்க. அப்போ வந்து இந்த திராவிட இயக்கம் உச்சாணி கொம்புல இருந்த நேரம். அதனால் நீங்க வந்து காந்தி பேர்ல ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லி இதே போல ஆலோசனை கூட்டம் அங்கே நடந்து, இப்போ அந்த இதெல்லாம் புது பில்டிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடம் நீங்க அந்த ஹாலில் இது நடத்துறீங்களே, அதுக்கு எதிரில் இந்த பக்கம் இருக்கும். அதுதான் முதல் கூட்டம். அப்போ ஏடிஎம் பன்னீர்செல்வம் வந்திருந்தார், என்னுடைய நெருங்கிய நண்பர் அவர். நாங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது ஒரு 7-8 பேர் தான். அப்போ அங்கே வந்து வார கூட்டங்கள் நடக்கும், திருக்குறள் வார கூட்டங்கள் நடக்கும். அப்புறம் காந்தி பேரவையை மாத கூட்டங்களாக ஆரம்பிச்சேன். இப்படி துவக்கிய காந்தி பேரவை அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பாண்டிச்சேரி முதலமைச்சர், பாண்டிச்சேரி வைஸ் சான்சலர் ஷெட்டின்னு ஒருத்தர் எனக்கு ரொம்ப வேண்டியவர், தலைமைச் செயலராக இருந்த இறையன்பு IAS, Sathyaseelan, Arivoli, Sekar தான் அதிகமாக வந்து பங்கெடுத்துக்கிட்டு செல்வகணபதி, இப்போ ராஜா, இந்த மாதிரி பாரதி பாஸ்கர், அந்த மாதிரி எல்லாரையும் நாம் காந்தி பேரவையில் ஆண்டு விழாவில் பெருசாக பண்ணோம். அதற்கு பிறகு நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தொய்வு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மறுபடியும் துவக்கி பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடந்த ஆண்டு என்னாச்சுன்னா, இதே இடத்துல மாத மாத கூட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். வர்றவங்களே வந்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பள்ளி பிள்ளைகளை கூட்டு வந்து நடத்தலான்னு பண்ணோம். எல்லா மாதங்களும் அவங்களால வர முடியறதில்லை, தேர்வு காலங்கள், மற்ற லீவு நாட்கள் அப்படின்னா பிரச்சனை. சரி, பள்ளிகளுக்கு போய் நடத்தலாம், கல்லூரிகளுக்கு போய் நடத்தலாம், அதுலேயும் சிக்கல். இப்படி ஒரு தொய்வு ஏற்பட்டு கோவில் முன்னால நடத்தின இதுதான் முறையா இருந்தது. மற்றதெல்லாம் கொஞ்சம் அவ்வளவு சரியா வரல. டேனிஷ் மிஷன் நடத்தணும், கார்மெல் ஸ்கூல்ல நடத்தணும், டவுன் ஹாலில் நடத்தணும், கன்னிகா பரமேஸ்வரில் நடத்தணும். இப்படி மாற்றி மாற்றி எங்கேயோ நடத்தி பார்த்தோம், சரியாக வரவில்லை. இப்படி கடந்து வந்த காந்தி பேரவையில் எனது வலதுகரமாக இருந்து எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தவர் சண்முகம் அவர்கள்.
அவர் நாமெல்லாம் எதிர்பாராத விதத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் மறைந்து விட்டார். எனவே அந்த இடத்துக்கு ஒருத்தர் தேவை. நான் அப்படி ஆலோசனை பண்ணும்போது தான் நண்பர் சுப்பிரமணியை கேட்டேன். எனக்கு சரியா வராதுங்கன்ட்டாரு. குப்பன் அவர்களை கேட்டேன், அவரும் சரியா வராதுங்கன்ட்டாரு. அப்படி ஒவ்வொருத்தரா பார்த்துக்கிட்டு வரும்போது அப்புறம் ஒரு நாள் பளிச்சுன்னு சபரியை கேட்போம். சபரி வந்து சரியா வருவார். ஏன்னா ஒரு 10 பேர் எப்பயும் கூட வச்சிருக்கிறவர், நல்ல முறையில் செயல்படுறவர், எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார், பேரு இருக்க இல்லையானும் பார்க்க மாட்டார், அவர் பேர் வருதானும் பார்க்க மாட்டார். ஆனால் சேவை செய்வதில் வந்து அவரு தான், அவருக்கு நிகர் அவர் தான் அந்த மாதிரி. எனவே அவரை கேட்பேன்னு கேட்டேன். நான் கேட்ட உடனே நீங்க சொன்னால் சரின்னார். அண்ணா நீங்க என்ன சொல்றீங்களோ, காந்தி பேரவை தான் எங்களுக்கு வந்து அருணை இலக்கிய வட்டத்துக்கு ஒவ்வொரு மாதமும் நிகழ்ச்சியை கொடுத்து பெருமைப்படுத்தினது. அதுக்கப்புறம்தான் அருணகிரிநாத விழா, அப்புறம்தான் திருவள்ளுவர் விழா அப்படி பண்ணோம். எனவே நீங்க சொல்லும் போது நான் கேட்குறேன். அப்புறம் நான் சொல்லிட்டேன், அதிகமாக செலவு வச்சிடாதீங்க, மாசம் ஒரு 10,000 ரூபாய் நான் கொடுத்துட்றேன், நிகழ்ச்சி நடத்துறேங்க. அப்படி இல்லையா 3 மாசத்துக்கு ஒரு தர 20,000 ரூபாய் கொடுக்குறேன். இப்படி அந்த மாதிரி கொடுத்துட்றேன். ஆண்டு விழான்னு நாம நடத்தினா அது கொஞ்சம் சரியா வரல, பெருசா பண்ணுறோம். பெருசா பண்ணும்போது கூப்பிடுறது இது பண்றது எல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால 3 மாதத்துக்கு ஒரு விழா அல்லது வருஷத்துக்கு 3 விழா இல்லை மாத விழா, எப்படி பண்றீங்களோ நீங்க உங்களுடைய நண்பர்களை கலந்து கொண்டு அருணை இலக்கிய வட்டத்தை இது பண்ணிட்டு நம்ம சேர்ந்து செய்யலாம். அவரும் சரி என்று ஒப்புக்கொண்டார். அந்த அடிப்படையில் தான் அவரை பொதுச் செயலாளராக ஆக்கியிருக்கிறோம். என்னுடைய பிறந்த நாள் வந்தது, அப்பயே போட்டேன். ஏன்னா காந்தி பேரவை பொறுத்த வரைக்கும் எனக்கு சண்முகம், வாசுதேவன், லதா பிரபுலிங்கம், அவங்க தான் 3 பேர் தான். அவங்க 3 பேர் தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறவங்க எதுவாக இருந்தாலும். எனவே அவர்கள் நான் என்ன சொல்கிறோனோ அதை வந்து கேட்டுக்கொள்கிறவர்கள். அவங்க குறுக்க பேச மாட்டாங்க. ஆலோசனை வேணா சொல்லுவாங்களே தவிர எதையும் மறுத்து பேச மாட்டாங்க. 1-2 விஷயத்துல சண்முகம் ஒன்னா பேசுவார். குப்பைன்னா ஒரு மாதிரி முகம் மாறும், சபரின்னா ஒரு மாதிரி முகம் மாறும், இவர் வேலாயுதம்னா முகம் மாறும். அந்த மாதிரி ஒரு 5-6 பேர் இருக்காங்க டவுன்ல, அவங்க என்ன முகம் மாறும் அவருக்கு, துரைமுருகன் அப்படி. நான் இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த பொது நிகழ்வுகள், பொது நிகழ்ச்சி, இதெல்லாம் பொது விவகாரம். இப்போ 35 ஆண்டு காந்தி பேரவை நடத்தின நான் பெரும்பான்மையாக நான் தான், வேற யாரும் ஸ்பான்சர் பண்ணிக்கிறது இல்லை. அதுக்காக காந்தி பேரவைன்னா அது நான் தான் இப்போ ராமதாஸ் சொல்றாரு அப்படி எல்லாம் பண்ண முடியாது. எப்பயுமே பொது விவகாரம்னு சொல்லி அறிவிச்சிட்டோம்னாவே அது பொதுதான், தனிப்பட்டது கிடையாது. இப்ப அவர் சொல்ற விஷயம்லாம் என்ன ஆகுதுன்னா அவருடைய சொந்த சொத்துன்ற மாதிரி அதை பேசுறாரு, அதெல்லாம் கிடையாது. எனவே காந்தி பேரவையை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி வந்திருக்கு. ஆகவே நாம எப்படி செய்யலாம், இன் ஃபியூச்சர் எப்படி நடத்தலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற ஆலோசனை உங்க எல்லோரிடமிருந்து கேட்டு செய்யலாம் தான் நாங்க இந்த ஆலோசனை கூட போட்டிருக்கோம். அதனால இதுல எல்லோருடைய பங்கும் உண்டு. எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்ல, கருத்துக்களை சொல்லுகின்ற போது இன்னொன்னையும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும், நடைமுறைக்கு சரியாக வருமா? பல விஷயங்கள் நடைமுறைக்கு சரியா வராது, அதெல்லாம் பார்த்துங்க. இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாம இந்த ஆலோசனையும் திட்டமிடுதல், எதிர்காலத்தில் செயல்படுதல், இதை பற்றி தான் பேச போறோம். வேற ஒன்றும் சப்ஜெக்ட் இல்லை. அருணை இலக்கிய வட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி, அதனால தான் உங்களையும் சேர்த்து இதில் கூப்பிட்டு பேசியிருக்கோம். எனவே நண்பர்கள்லாம் இப்போ சுப்பிரமணி எல்லாம் வந்து நிறைய ஆலோசனை சொல்லுவார்.
அதனால ஆலோசனைகளை வழங்குங்கள் என்று கேட்டு, காந்தி பேரவை என்பது எப்பொழுதும் திருவண்ணாமலையை பொறுத்த மட்டிலே மக்கள் மனதிலே இடம் பிடித்த ஒரு அமைப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்கேயோ இருப்பான், அங்கே வந்து பேரண்ட் ஒருத்தர் பார்த்து கையை கொடுப்பாரு, என்னங்கன்னா நான் காந்தி பேரவை கொடுத்து வந்திருக்கேன். ஒரு ஸ்டூடெண்ட் எப்பயோ வருவான், நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலேயே கோவிலாண்ட நடக்கிற நிகழ்ச்சியில் வந்து பரிசு வாங்கியிருக்கேன் அப்படின்லாம். எனவே காந்தி பேரவை என்பது தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது. மேலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அவா இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வசூல் மட்டும் வேலைக்கே ஆகாது, அது யாரா இருந்தாலும். இந்த வசூல் இருக்கு பாருங்க, அது ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்து நிகழ்ச்சி நடத்துறது. எனக்கு வந்து காந்தி பேரவையில் பல்வேறு அனுபவம். அதுல உச்சத்துல ஒரே ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன அப்போ வந்து இங்க மீட்டிங்கு, நம்ம பாத்திர கடை இருக்கு பாருங்க, அங்க ஸ்டேஜ், நம்ம இவரு செல்வ கணபதி பட்டி மண்டபம், 15,000 ரூபா அப்போ மொத்தம் இது. நான் வசூல் கிசூல் அது இது பண்ணி ஒரு 5,000 ரூபா தான் என்கிட்ட இருக்குது. நிகழ்ச்சி நடந்துன்னு இருக்குது. மறுநாள் காலையில் நான் வேற இடத்துல கேட்டிருக்கேன், வரும் கொடுக்குறேன்னு. அந்த நிகழ்ச்சி மணி 12:30 1 மணிக்கு தான் முடிஞ்சுச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் பேமெண்ட்ல இந்த மாதிரி என்ன ஒண்ணு நடக்கவே நடக்காது, கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரின்னு உட்காந்துட்டாரு. அந்த 12:30 மணிக்கு நான் போய் கடைசியில் என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற என் மாமா குணசேகரன் அவர்கிட்ட இது பண்ணி, அப்போ அவர் வந்து இந்த இவர் விஸ்வநாதன் வக்கீல் இருக்கிறார், அர்ச்சனா ஸ்வீட் இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல இந்த இது வச்சிருந்தாரு, இந்த கடை கவரிங் கடை, கல்யாணி கவரிங். அவரு கொடுத்து அப்புறம் எடுத்துட்டு வந்து கொடுத்து அனுப்பிச்சு வச்சேன். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அதாவது நடந்து வந்த பாதை இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் எப்படி செய்தால் சரியா இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப என்னுடைய பையன் இருக்கான், அஜ்மல் மாதிரி இளைஞர்கள் இருக்காங்க. எங்களுக்கு பிறகு கூட இந்த காந்தி பேரவையை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்றதற்காகத்தான் இந்த இது. இல்லைன்னா இப்பயே நாம இதான் முடியும், இப்படி செய்யலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கலாம். அது நம்மோடு முடியக்கூடாது. நம்மையும் தாண்டி தலைமுறை தலைமுறையாக காந்தி பேரவை இருக்க வேண்டும். உங்களுக்கு பல்வேறு தலைவர்கள் வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால் எங்கோ எதிலோ ஒரு பாதிப்பு தான் அவர்களை ஒரு தலைவர்களாக ஆக்கியிருக்கிறது. காந்திக்கு எப்படி நாடகங்களோ அந்த மாதிரி நெப்போலியனுக்கு, அதே போல ஜூலியஸ் சீசருக்கு, இப்படி எல்லோருக்குமே அந்த அந்த தூண்டுதல் என்பது அங்கேதான் பொறி தட்டி இருக்கும். அப்படி காந்தி பேரவையினுடைய நிகழ்ச்சிகளிலிருந்து ஒரு பொறி தட்டி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் எங்காவது மிக உயர்ந்த இடத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது காந்தி பேரவை செய்கின்ற சாதனை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது என்பதுதான் நோக்கம். ஏன்னா பல்வேறு நிகழ்வுகள் நடக்குது நம்ம இதுல. பட்டிமன்றம் நடக்குது, கவியரங்கம் நடக்குது, பேச்சரங்கம் நடக்குது, எல்லாம் நடக்குது. அதுல ஏதோ ஒரு செய்தி அவங்களுக்கு அந்த பாதிப்பை உண்டாக்கும். அங்க கேட்டதால் தான் நம்ம இந்த இப்படி ஆனோம், இங்க கேட்கும் போது நம்ம இப்படி ஆகணும்னு முடிவு பண்ணுவான். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். எனவே காந்தி பேரவையினுடைய அங்கங்களாக இருக்கிற நீங்கள் இன்றைக்கு காந்தி பேரவைக்கு வழிகாட்ட வேண்டும். நாம் நடக்கின்ற பாதையை இன்றைக்கு வகுத்து கொடுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.